எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
தேசிய சபையை கூட்டி பங்கத்தவர்கள் அனைவரோட அபிப்பிராயங்கள் மற்றும் தொழிற்சங்கம் மற்றும் அரசியல் சார்ந்த விடயங்களையும் நாங்கள் கேட்டோம். கேட்டு நாங்கள் உயர்பீடத்தில் இருக்க அனைவருமே நாங்கள் உட்கார்ந்து ஒரு முடிவெடுத்திருக்கோம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 21 நடக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தல் 2024 நாங்கள் வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிக்கிறதா முடிவு செஞ்சிருக்கோம். இது சம்பந்தமாக நாங்கள் வந்து ஒரு கூட்டு உடன்படிக்கை கைச்சாத்திட இருக்கோம். அது சம்பந்தமாக ஒரு தலைவர் அவர்கள் தெளிவுபடுத்துவார். அது மட்டும் இல்லாம இந்த முடிவுக்கு பின்னணி வந்து முழுமையாக கௌரவ ஜனாதிபதி கடந்த 2 வருடங்களா எவ்வளவு வேலை செஞ்சிருக்காரு, நாட்டை கட்டி எழுப்பி இருக்க விஷயம் மட்டும் இல்லாம மலையக மக்கள் சம்பள பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஒன்று கொடுத்திருக்காரு. அதே மாதிரி அவங்களோட கல்வி, சுகாதாரம் மற்றும் வாழ்வாதாரம் போன்ற விடயங்களுக்கும் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. அதுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் எங்களோட நன்றியை தெரிவிச்சோம். இப்பதான் நாங்கள் ஜனாதிபதி அவர்கள் கிட்ட தொலைபேசி மூலியமாக பேசி ஆரம்பிச்சோம். அவரும் மலையக மக்கள் அவரோட நிற்பாங்கன்னு நம்பிக்கையோடு இருக்காரு.
ஜனநாயக முறையில் ஒரு கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டுச்சு. அந்த கலந்துரையாடலில் வந்து பெரும்பாலானவர் வந்து முழுமையாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு அளிக்குங்கிற கருத்தை முன் வச்சாங்க. கட்சி தலைமைங்கிற முறையில் நாங்கள் அந்த கருத்தை எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி அவங்க வந்து கோரிக்கைகள் வச்சிருக்காங்க ஜனாதிபதி கிட்ட வந்து எதிர்காலத்துல மலையக மக்கள் சார்ந்த வேலை திட்டங்கள் என்னென்ன முன்னெடுக்கணும் கலந்துரையாடணும்னு சொல்லி அது சம்பந்தமான ரிப்போர்ட் எல்லாமே நாங்கள் எடுத்து ஒரு MOU, அதாவது ஒரு உடன்படிக்கை, ஒரு MOU, ஒரு புரிந்துணர்வு வந்து ஜனாதிபதி அவர்களோட எதிர்காலத்துல வந்து கைசார்ந்து இருக்கிறோம். அதில் வந்து மலையக மக்களோட அடுத்த 5 வருஷத்துக்கு தேவையான வளர்ச்சிகள், டெவலப்மெண்ட் இது சம்பந்தமா டிஸ்கஸ் பண்ணுவாங்க.